திருத்தணி போனதுல இருந்தே என் வாழ்க்கை அப்படியே ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் வந்துச்சுன்னு ஃபர்ஸ்ட் நீங்க உணர்ந்த விஷயம்?
லைஃபோட ஒரு கடைசி கட்டம் போகும்போதே அழுதுகிட்டே தான் போனேன். ஒன்ஸ் நான் திருத்தணிக்கு போயிட்டு வந்த பிறகு இப்போ வரைக்கும், நான் இந்த பேட்டி கொடுக்குற வரைக்குமே என் வாழ்க்கை வந்து அவரோட வாழ்க்கை தான். எவ்ரி ஃபீமேலுக்கு வந்து எல்லாம் தாண்டி தான் வருவாங்க. எனக்கு ஒன்றுத்துல மட்டும் ஞாபகமா இருந்தது, after thirty I will have a life. நான் அந்த கோவிலுக்கு முன்ன வரைக்குமே எல்லாம் கலப்படமான ஆண்களா பார்த்துட்டு இருந்தேன். பெண்களும் அப்படிதான் இருந்தாங்க. முருகருக்குன்னு சொல்லிட்டு மொட்டை போட்டிருந்தேன். அவர் முடி வந்து காணிக்கையா கொடுத்திருந்தேன். I thought எனக்கு முடி வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் வளரும் அப்படின்னு. இப்ப நான் ரஜினி சார் மாதிரி முடி வச்சு சுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லா நேரமும் நீங்க ஒரு முருகரா மாறிட முடியாது. அவரு வந்து சாஷ்டாங்கமா அப்படியே ஒரு பக்தி மோட்ல இருப்பாரு. நம்ம வெறும் மனுஷன் தானே. அதே மாதிரி உங்ககிட்ட நான் வந்து பொய்யும் சொல்ல விரும்பல. முருகர் டெய்லி என் கனவுல வந்துட்டு இருந்தாரு எல்லாம் இல்ல. பட் எல்லா நேரத்துலயுமே முருகரை வந்து அவர் இருக்கிற presence I can feel it.
Murugan உங்களுக்கு கொடுத்த ஒரு மிராக்கிள் மூமெண்ட்.
இந்த வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையை அவர் போட்டு பிச்சை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நிறைய இடத்துல நீங்க பேசியிருந்தீங்க முருகர் வந்து உங்க வாழ்க்கையவே சேஞ்ச் பண்ண. உங்களுக்கும் முருகருக்கும் இருக்கிற connect ma'am, that's very deep connect. கண்டிப்பா அந்த கனெக்ஷன் வந்துட்டு இவ்வளோ தூரம் நமக்கான கான்ஃபிடென்ஸை பில்ட் பண்றதுக்கு ஒரு பர்சன் இருக்கிறத தாண்டி நம்ம வந்து பார்க்கிறோமோ இல்லையோ அந்த ஒரு பவர் நம்மளை வந்து ஒரு நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்குதுல்ல, அப்போ அந்த கனெக்ட் சொல்லுங்க மேம்.
அவரால் அவர் நினைச்சிருப்பாரு, ஒரு பொண்ணா இவ தோத்து போயிடக்கூடாது அப்படின்னு. அதுதான் இருக்கும். ஏன்னா நான் அப் டு தேர்ட்டி இயர்ஸ் நான் பார்க்காத கஷ்டங்கள் இல்லை. நான் அந்த கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணலை. Because every ஃபீமேலுக்கு வந்து எல்லாம் தாண்டி தான் வருவாங்க. நான் நினச்சேன் என்னோட எனக்கு ஒன்றுத்துல மட்டும் உர்ஜிதமாக இருந்தது, ஞாபகமாக இருந்தது, like after thirty I will have a life. ஒரு ஒரு முப்பது வருஷம் எனக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்த முப்பது வருஷம் என்னோட வாழ்க்கை, நான் ரொம்ப நல்லா இருக்க போறேன்னு எனக்கு தோணிட்டே இருந்தது. பட் அதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். I was waiting for that universe. கொடுத்துட மாட்டாங்களா, யார்கிட்ட போனால் அந்த வாழ்க்கை கிடைச்சிடும், யாரை பார்த்து அந்த வாழ்க்கை கிடை நான் அந்த சர்ச் பண்ணிட்டே இருந்தேன். பட் எனக்கு தெரியாது முருகன் கிட்ட போனாதான் அது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒன்ஸ் நான் திருத்தணிக்கு போயிட்டு வந்த பிறகு இப்போ வரைக்கும், நான் இந்த பேட்டி கொடுக்குற வரைக்குமே என் வாழ்க்கை வந்து அவரோட வாழ்க்கை தான். அவர் இல்லாம இவ்வளோ தூரம் நான் வந்திருப்பேனா, இவ்வளோ ஸ்டபனா இருந்திருப்பேனா, இவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக அவங்க கூட பேசியிருப்பேனா தெரியல. ஏன்னா எனக்கு அந்த கோவிலுக்கு வந்து திருத்தணிக்கு போயிட்டு வந்த பிறகு நான் பார்த்த மனிதர்களும் பழகுன மனிதர்களும் இவ்வளோ தூரம் என்னை கூட்டிட்டு வந்த மனிதர்களும் எல்லாருமே வந்து ரொம்ப உண்மையா இருந்தாங்கங்க. ரொம்பவே உண்மையா இருந்தாங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு கலப்படமே இல்லை. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அது.
நான் அந்த கோவிலுக்கு முன்ன வரைக்குமே எல்லாம் கலப்படமான ஆண்களா பார்த்துட்டு இருந்தேன். பெண்களும் அப்படிதான் இருந்தாங்க, குறை சொல்லும் பெண்களாவே இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்க பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு சாரி, எப்பவுமே இந்த ஃபீமேல்ஸ்க்கு வந்து சாரி கட்டினா கூட பொறாம வரும்ல, இந்த அதுக்கு அதுக்கு ஒரு காசிப் பண்ணுவாங்க, கம்பல் போட்டா ஒரு காசிப் பண்ணுவாங்க, எல்லாத்துக்குமே ஒரு காசிப்
அது முன்னாடி ஒண்ணு சொல்லுவாங்க, ஏ நல்ல சாரி எங்க வாங்கினா, ஆனா பின்னாடி போயிட்டு அவ்வளவு நல்லா அந்த மாதிரி இருக்காங்க.
ஆஹ் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்க கூட சொல்லிட்டு இருந்தீங்க, யார்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க? லைக் நான் வந்து மலேசியால இருந்து அக்கா கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த சாரி வந்து அவங்க கொடுத்தது, அது பேங்கிள்ஸ் ஒரு லேடி தான் கொடுத்தாங்க. சரி, எல்லாமே நம்ம இதை காசு போட்டு தான் வாங்குறோம். பட் காசு போட்டு வாங்கும் போது கூட அது தரமா கொடுக்கணும்ல, எவ்ரி திங் அது ரொம்ப குவாலிட்டியா நம்மளுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்ல. இல்ல இல்ல saranya போட்டுட்டு அவ இன்டர்வியூக்கெல்லாம் போவா, நல்லா இருக்கணும் அவளுக்கு, அவ பார்க்க லட்சணமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் எனக்கு திருத்தணிக்கு போன பிறகுதான்.
அதே மாதிரி நீங்க சொன்னீங்க, இப்போ நீங்க கொலாபரேஷன்ல கூட வந்து நான் நீ- நீங்க வர்ற இடத்துல நீங்க என்னெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு சாரியா இருக்கட்டும், இந்த ஒரு ஜுவல்லரியா இருக்கட்டும், இதெல்லாம் யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க, இல்லைன்னா அது யாரு கொடுத்தாங்க, அவங்களையும் சேர்த்து அவங்களையும் மென்ஷன் பண்றோம்ல. நான் நல்லா இருக்கிறேன், என் கூட சேர்ந்து இன்னொருத்தவங்களும் நல்லா இருக்கணும்.
ஆமா ஆமா, இல்ல அது ரொம்ப முக்கியம். நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்க சுத்தி இருக்கவங்க நல்லா நல்லா இருக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் நீங்க நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நானும் சம்பாதிக்கணும், சுத்தி இருக்கவங்களும் சம்பாதிக்கணும்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம சம்பாதிப்போம். எவ்வளோ நாள் புஷ்கரால வந்து அடுத்த மாசத்துக்கு என்ன பண்ண போறோம்னு அந்த ஒரு கொஸ்டின் மார்க்கோடயே இருக்கும். பட் எப்படியோ எதுனா ஒரு படம் கிடைச்சு, அது எல்லாமே என்னன்னா நீங்க கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். I believe in it.
நீங்க சொன்னீங்க திருத்தணி போனதுல இருந்தே என் வாழ்க்கை அப்படியே ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் வந்துச்சுன்னு. ஆனா நம்ம அந்த இடத்துக்கு போறப்போ ஒரு வைப் நமக்கு கிடைக்கும். அந்த இடத்துல நம்மளோட உணர்வுகள் வந்து கம்ப்ளீட்டாவே வேற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு அங்க ஃபர்ஸ்ட் நீங்க உணர்ந்த விஷயம், அங்க போனது உங்களுக்கு இருந்த ஃபீல்,
போகும்போதே அழுதுட்டே தான் போனேன். ஏன்னா லைஃபோட ஒரு கடைசி கட்டம், லைஃப்ல இதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியாது, ரொம்ப தனியா இருந்த டைம் அது. ஸோ சரி போறோம் அப்படின்னு போனேன் திருத்தணிக்கு. ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸை பிடிச்சி தான் போனேன். அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு ஆட்டோவை எடுத்துட்டு சுவாமியை போய் பார்த்துட்டு க்யூவில் அந்த ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் க்யூவா எனக்கு எதுன்னு சரியா ஞாபகம் இல்லை, அதில் தான் போயிட்டு வந்தேன். பட் எனக்கு தெரியாது இவ்வளோ மன சோர்வாக போகிறோம், ஆனால் என் லைஃப் வந்து டோட்டலாக அப்சைட் டவுன் ஆக போகுதுன்னு அது கனவுலையுமே நான் நினைக்கல. நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா அதெல்லாம் நினச்சிட்டு தான் நீங்கள் வந்து போனீங்களா அப்படின்னா ஒரு க்ஷணம் கூட அதை நினைக்கல. ஒன்றுமே இல்லை, நிர்கதியாக போய் நின்னேன். அவர் எல்லாமே கொடுத்துட்டாரு.
அதுல இருந்தே உங்களுக்கும் முருகனுக்கும் ஒரு கனெக்ட், ஒரு ஸ்ட்ராங் பாண்ட் வந்து.
ஆமா, அது இப்போ இப்போ எங்க பார்த்தாலுமே எதை யோசிச்சாலுமே சி சில பேர் கூட நான் பேசாம போனாலும் சரி, சில பேர் கூட நல்லா பேசினாலும் சரி, சில பேர் கூட நல்லா ட்ராவல் பண்ணுறதாகட்டும், இல்லை எனக்கு எனக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாக ஒரு சர்க்கிள் வருது, இல்லை பிஸ்னஸ் ரீதியாக நல்லா சம்பாதிக்கிறேன், எல்லாமே அவரை முன்னிலைப்படுத்தி தான் இருக்குது.
நம்ம கூட யாரும் இல்லாட்டியுமே நம்ம நமக்கு ஒரு பவர் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கூட இருக்குன்னு நம்ம நினைப்போம்ல.
இல்லை லைக் நான் நான் வந்து நினச்சேன், I don't have mother father anybody to look after me. நினச்சேன் நமக்கு வந்து யாருமே இல்லை, அதனால என்ன பண்ணுறது லைஃப்பில் அப்படின்னு நினச்சேன். எல்லாரும் போய் முருகரை வந்து வழிபடுறாங்க, அவ அவர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்க, எல்லாமே இருக்குது. நான் எதுவுமே வேணும்னு கேட்கல. அந்த அந்த பிரபஞ்சமாக இருக்கிற ஒருத்தர் வந்து உங்கள் கூடவே இருக்காருன்றதே ஒரு பெரிய பாக்கியம் இல்லை. அவரே உங்கள் அம்மாவா அப்பாவா எல்லாமே இருக்கிறது வந்து இதை விட நம்ம வேற என்ன கேட்க முடியும்? ஸோ அதில் வந்து ரொம்ப ரொம்ப பிளஸ்ட் லேடி நான்.
நம்ம கூட உணர்றோம்ல, நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சில இடத்துல உணர்ந்திருப்போம். என் பக்கத்துல இருக்காங்களே அப்படிங்கிற அந்த மாதிரியான குட்டி குட்டி மொமெண்ட்ஸ் இருந்திருக்கும்ல மேம்.
அதுவா? இல்லை, எல்லா நாளுமே அப்படிதான்டா இருக்கும். Because நான் I'm just alone person. So எனக்கு இப்போ திடீர்னு நான் இப்போ நான் கீழேருந்து எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன், நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பங்களாவில் வந்து ஸ்டூடியோலாம் வைக்க முடியுமா, அந்த மாதிரிலாம் ஒரு வேர்த் உள்ள பர்சனா. பட் ஆனால் அங்கே தான் இருக்கேன் இப்போது. நான் நல்ல சாரீலாம் உடுத்துவேனா அப்படின்லாம் யோசிச்ச ஸ்டேஜ் உண்டு. வென் நான் நான் ரொம்ப ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளில் இருக்கும் போது நான் இப்போ நல்ல சாரீ தான் உடுத்திருக்கேன். அப்புறம் முருகருக்குன்னு சொல்லிட்டு மொட்டை போட்டிருந்தேன். அவர் முடி வந்து காணிக்கையாக கொடுத்துருந்தேன். I thought நான் எனக்கு முடி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வளரும் அப்படின்னு. இப்போ நான் ரஜினி சார் மாதிரி முடி வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ எவ்ரி திங், ஆமாம், ஈச் அண்ட் எவ்ரி திங்.
அதே மாதிரி அழகும் குத்தி இருந்தீங்கல்ல.
சில பேர் வந்து பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு சிரிச்ச முகத்தோடு அவர் கொடுத்துருக்கதே பாக்கியம் தானே. இவ்வளோ லைஃப்ல வந்து எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சது பிறகு லைஃப் என்ன இவ்வளோ கொடூரமாக இருக்கிற ஒரு மனுஷன் வந்து முகமே மாறி போயிருக்கணும். முகம் வந்து இன்னுமே லட்சணமாக இருக்கிற அதே ஒரு பாக்கியம். So I always stay blessed. அதனால இதுதான் பர்டிகுலர் விஷயம்லாம் இல்லை. அதே மாதிரி உங்ககிட்ட நான் வந்து பொய்யும் சொல்ல விரும்பல. முருகர் டெய்லி என் கனவுல வந்துட்டு இருந்தாரு அப்படிலாம் இல்லை. பட் எல்லா நேரத்துலையுமே முருகரை வந்து அவர் இருக்கிற presence I can feel it, ஜென்யூனாக I can feel it. ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா அவரால் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ திடீர்னு யாருன்னா என் கையை இப்படி இப்போ இப்போ திடீர்னு சில பேர் என்னை விட பெரியவங்களா இருப்பாங்க. saranya எனக்கு எனக்கு பர்த்டே எனக்கு பிளஸ் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. I was like, நான் உங்களோட சின்ன பொண்ணா எப்படி இது பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ இல்லை இல்லை நீ முருகர் முருகர் வந்து உன் கூடவே இருக்காரு. எனக்கு மற்றவங்க சொல்லுவாங்க, அதை நான் உணர்றேன்னு சொல்லும் போது அப்போதான் எனக்கு தெரியும், ஓ நீங்களுமே அது அந்த ஆரா வந்து உணர்றீங்களா அப்படின்னு கேட்பேன்.
எனக்கு நீங்க பேசுறப்பவே அங்கங்க கூஸ் பம்ப்ஸா இருக்கு.
இல்ல, that's what. So ஒரு பாசிட்டிவ் விஷயம் வந்து நீங்க எங்க இருந்தாலுமே உணரலாம். I am blessed.
அதே மாதிரி murugan உங்களுக்கு கொடுத்த ஒரு மிராக்கிள் மூமெண்ட், அன்பிலீவபிள் ஒரு மிராக்கிள் மூமெண்ட்
இந்த வாழ்க்கை தான், இந்த வாழ்க்கையே.
வாழ்க்கையே.
நான் வந்து எதுனா ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லப்பட்டேன், இதுதான் எனக்கு கொடுத்தாரு, இது கொடுக்கல அப்படிலாம் இல்லை. இந்த வாழ்க்கையை அவர் போட்டு பிச்சை தான் அதில் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ நான் வந்து அவருக்கு நான் நான் இப்படியெல்லாம் உழைச்சேங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், இந்த மாதிரிலாம் இது பண்ணேன். நான் ஒரு மனுஷனா என்ன பண்ணியிருந்தாலுமே வந்து இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருப்பேனான்னு தெரியாது. நான் நான் வந்து புத்தர் கிடையாது. என்கிட்ட நிறைய குட் குவாலிட்டிஸு, பேட் குவாலிட்டிஸு, இப்படிலாம் வந்து எல்லா விதமான குவாலிட்டிஸுமே ஒன்று சேர்ந்தது தான் மனிதனோட இது. ஆணவம் இருந்திருக்கலாம், குரோதம் இருந்திருக்கும், எதிர்ப்பு இருந்திருக்கும், எனக்கு கோபம் இருந்திருக்கு, நிறைய விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதையும் தாண்டி என்கிட்ட ஒரு நல்ல குணம் இருந்திருக்கு. அந்த நல்ல குணத்துக்கான பரிசு வந்து நான் இப்போ இருக்கிற இடம் சம்திங் என்கிட்ட இருந்திருக்கு. ஸோ இந்த வாழ்க்கையை அவர் கொடுத்தது தான். நான் இதை இது தனியெல்லாம் பிரிச்சுலாம் பார்க்க மாட்டேன்.
நிறைய பேர் அந்த ஒரு டிவோஷன்லாம் உள்ள போறப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, ஆனா அது வந்து அதோட அங்கம், ஒவ்வொரு மனிதனோட அங்கமாவும் இருக்கிற விஷயங்கள் வந்து இந்த கோபமா இருக்கட்டும், இல்ல நிறைய விஷயங்கள் இருக்கு, கத்துவாங்க திடீர்னு, இதெல்லாம் வந்து அந்த டிவோஷனலா போறப்போ அது அப்படியே சாந்தமாயிடுவாங்கல்ல.
ஆமாம்மா, சாந்தமா ஆவாங்க. நான் சில நேரத்துல கத்தவும் செய்வேன். சரி, நீங்க எல்லா நேரமும் நீங்க ஒரு முருகரா மாறிட முடியாது. அவரு வந்து சாஷ்டாங்கமா அப்படியே ஒரு பக்தி மோட்ல இருப்பாரு. நம்ம வெறும் மனுஷன் தானே. நம்ம சின்னதா நம்மளுக்கு ஒரு அடிபட்டுருச்சுன்னா பயந்துருவோம். நிறைய நல்லது நடந்துருச்சுன்னா உடனே பயங்கர சந்தோஷமாயிடுவோம். சில பேர் சின் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு மன்னிக்கவே தோணாது. எனக்குமே அந்த குணங்கள்லாம் இருக்கு, இருந்துட்டும் இருக்கு. அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் அவருக்கு கொடுக்குற அந்த லவ் இருக்குல்ல, it is something a magic.
Your next Murugan destination.
எனக்கா
Because Murugan எல்லா இடத்துலயுமே இருக்காரு, நிறைய ஊட் நாடுகள்ல கூட இருக்காங்க. நம்ம அங்கெல்லாம் போய் பாத்துடணும். இப்ப தைப்பூசம் வருதுன்னா நான் தைப்பூசத்துக்கு அங்க போயிடணும் அப்படிங்கிற மாதிரி முருகனை வந்து வழிபடாத ஊரே இல்லை. அண்ட் அதுக்கான டெஸ்டினேஷன்ஸ்.
எனக்கு இந்த குக்கே குக்கே பாலசுப்ரமணிய லைக் குக்கே சுப்பிரமணிய ஸ்தலம் இருக்கும் கர்நாடகால. அங்க போகணும்னு ரொம்ப ஆசை. ஆனா நம்ம தான் திருத்தணி ஆளாச்சு. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க திருத்தணி பொண்ணா அப்படின்லாம் கேட்பாங்க.
ஆமா, thiruthani murugan தான் நம்ம நாங்க போய் கும்பிடுறோம்
திருத்தணி அப்படின்னு சொல்லிடுவேன். ஆஹ் நம்ம அங்க அங்கதான் ஒரு இடம் தான்
திருத்தணி. உங்களுக்கு முருகனை வழிபடுற ஒரு முறை இருக்கும்ல, நீங்க என்ன மாதிரிலாம் செய்வீங்க? ஏன்னா நம்ம கிட்ட ஒரு சிலை இருக்குன்னா நிறைய பேர் சொல்றது ஒரு சிலை ஒரு உயரத்துல இருக்குன்னா அதுக்கு நம்ம வந்து ரொம்பவே ஒரு பிரசாதம் வைக்கிறதா இருக்கணும், தினமும் அந்த இடம் வந்து எவ்வளவு தூய்மையா இருக்கணும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்கல்ல. நீங்க முருகனை எப்படி எல்லாம் வழிபடுவீங்க?
காலையில எழுந்துச்சு என் குரு இருக்காருடா, பரஞ்சோதி பாபான்னு சொல்லிட்டு, அவருக்கு ஒரு தீபம் எப்பவுமே போட்டுருவேன்.
அதுக்கு அடுத்தது திருத்தணி முருகனோட ஃபோட்டோ தான் வீட்டில் வச்சுருக்கேன். அவர் தான் பார்ப்பேன். யூஸ்வலாக எல்லாருமே வந்து விளக்கு ஏற்றுற மாதிரி ஏற்றிடுவேன். அப்புறம் ஒரு பிரசாதம் வைப்பேன். அப்புறம் நல்லா சாமி கும்பிட்டுப்பேன். அவ்வளோதானே தவிர்த்து டெய்லி அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்காது. வீக்லி டுவைஸ் ஆராதனா பண்ணுறது இருக்கும். அப்புறம் எப்போவுமே ஜென்யூனாக கும்பிட்றது தான். நான் எப்போவுமே இவங்க இப்படி போயிட்டாங்க அவங்க இப்படி போயிட்டாங்க அப்படிலாம் கும்பிடவே மாட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். மேபி அந்த அந்த பிளெஸ்ஸிங்ஸ் தான் உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போகும். ஆனால் என்ன கொஞ்சம் நெருடலாக இருக்குன்னா, சில பேர் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியுமே வந்து ரொம்ப ஃபேக் ஆக்கிடுறாங்க. முருகரை சேவிக்கிறோன்ற ஒரு இதில் வந்து நிறைய பேர் பொய்யும் கூறு சொல்கிறாங்க. அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒன்று எல்லாருமே நினைவு வச்சுக்கணும், நம்ம நம்ம வந்து நம்ம பொய் சொல்லக்கூடிய நபர் வந்து முருகர்கிட்ட. அவர் ரொம்ப நாள் அதை பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு அந்த பயம் இருந்ததுன்னா போதும். அதனால எப்பவுமே வந்து ஆன்மீகத்தை வந்து ரொம்ப பொய் சொல்லி எடுத்துக்க கூடாது. அதோட விளைவு வந்து ரொம்ப ரொம்ப நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டமா இருக்கும். அதுதான் பார்க்கணும்.
நம்ம வந்து முருகனை இவ்வளோ வழிபடுறோம் அப்படிங்கிறப்போ நிறைய பேர் இருப்பாங்க, முருகன் பக்தர்களா இருப்பாங்க. அவங்க வந்து சில அட்வைசஸ் கொடுப்பாங்க, நீங்க இதெல்லாம் பண்ணுங்கம்மா, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நடக்கும், இந்த மாதிரி விதை விஷயங்களை வழிபடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க, முருகனுக்காக தினமும் பண்ணுங்க, இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான சொன்ன விஷயங்கள் என்ன மேம்?
எனக்கு இந்த வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப பிடிக்குங்க. இப்போ கூட இன்ஸ்டாவை திறந்தீங்கன்னா டெய்லி இந்த வேல்மாறல் பற்றினது நிறைய போட்டுகிட்டே இருப்பேன் வீடியோவாக. ஸோ வேல்மாறல் அந்த மந்திரம் படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இது நான் நானோ இல்லைன்னா வந்து இப்போ வந்தவங்களோ கொடுத்தது கிடையாது. ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அருணகிரிநாதரால் வழங்கப்பட்டது. அதை வந்து வள்ளி வள்ளிமலை சுவாமிகள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மந்திரத்தை வந்து நம்ம படிக்கிறதுன்றது ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற ஒரு ஃபாஸ்டான உலகத்துல வந்து இதெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படிலாம் யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒன்ஸ் இது ஒரே ஒரு வாட்டி இதை படிச்சு பாருங்களேன், நீங்கள் வேற மாதிரி இருப்பீங்க. அது சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி முருகரை உங்களுக்கு எப்படி எப்படி வந்து சாமி கும்பிடணும்னு தோணுதோ அப்படி சாமி கும்பிடுங்க. உங்க குழந்தையா சாமி கும்பிடுங்க, உங்க தகப்பனா நினைக்கலாம், உங்க தாயா நினைச்சு பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து அக்கா தங் தங்கச்சி இல்லை அண்ணெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரியே நீங்க சாமி கும்பிட்டுக்கலாம். இல்லை எனக்கு காதலரே இல்லை murugan தான் காதலர்னாக்க முருகனே காதலர் ஆக்கிடுங்க, சுவாமி கும்பிடுங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ சாமி கும்பிடுங்க. இப்படிதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணும் வழிபாடெல்லாம் கிடையாது. ஆனா என்ன ஒண்ணு, சுத்தபத்தமா இருக்கணும். அவர் முன்னாடி கறி மீனெல்லாம் சாப்பிட்டு போய் சாமி கும்பிடாதீங்க. ஏன்னா ஏன் வந்து இந்த நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ண சொல்றாங்கன்னா, அது நீங்க நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு பார்த்துருக்கீங்களா, நம்மளுக்கு ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும், வயிறு ஃபில்லிங்காகவே இருக்கும். அந்த நேரத்துல நீங்க போய் என்ன ஒரு நல்ல காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு இது இது செரிமானம் ஆகிறதுக்கே டைம் ஆகும். அதனாலதான் சொல்றாங்க தவிர்த்து மற்றபடி எந்த விஷயங்களும் கிடையாது. சுத்தபத்தம்னா என்ன, நம்ம குளிச்சுட்டு நல்லபடியா உட்காந்து சாமி கும்பிட்டா சரிதான்.
நம்ம ரொம்ப லோன்லியான டைம்ல கூட நம்ம கூட யாரும் இல்லாட்டி அந்த கடவுளை பார்த்து நம்ம ஒரு பேசுவோம், நம்ம அவர்கிட்ட போய் பேசுவோம்.
ஆமா. ஆமா.
நீங்க அப்படி என்னெல்லாம் ஷேர் பண்ணிப்பீங்க murugan கிட்ட?
ரொம்ப டெய்லியுமே
<laughs>
இல்ல, நான் சும்மா எதனா ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கும்போது, இப்ப கூட பாத்தீங்கன்னா என் முன்னாடி அவர் தான் இருக்காரு.
ஆமா,
ஆமா, நான் சும்மா எப்பனா எதனா ஒண்ணு நினைச்சிட்டு அப்படியே சும்மா பார்ப்பேன். அப்ப தோணும், என்னடா இது, இதெல்லாம் நான் நினைக்கிறது கரெக்ட் தானா அப்படின்னு தோணும். சில விஷயத்துல அவசர குறுக்கியா இருப்பேன், சில விஷயத்துல நிதானமா யோசிப்பேன். மாறி மாறி இருக்கும். பார்க்கும்போது நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்ற மாதிரியே இருந்துட்டு இருக்கும்.
நான் தான் இருக்கேன்ல.
இருக்கேன்ல, அதனால I will be like okay, கம்முன்னு ஆயிடலாம் அப்படின்னு கம்முன்னு ஆயிடுவேன்.
Okay ma'am, it was really nice. நீங்க இவ்வளோ விஷயங்கள் வந்து murugan பத்தியும் சரி, உங்களை பத்தியும் சரி, ஒரு உமன் ஆண்டர்பிரினரா இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணதுக்கும், உங்க கூட இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்குமே I am very happy and thank you so much ma'am.
Thank you, thank thank you, thank you. என்ன உங்களை வந்து அலைய விட்டதுக்கு ரொம்ப சாரி.
<laughs>
அநேகமா நிறைய திட்டிருப்பீங்க, இருந்தாலும் அந்த திட்டெல்லாம் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க.
ஆ அதெல்லாம் இல்ல, அப்படியெல்லாம் இல்லை ma'am.
இந்த Interview நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் thanks to Zhagaram, ஒரு நல்ல இன்டர்வியூக்கு வந்து கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்க, கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்ல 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 கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்க. லஹரமை டூ வாட்ச் பண்ணுங்க. Thank you, thank you, thank you, thank you so much.
Thank you, thank you, thank you so much ma'am. Thank you.